மகேந்திர மலையில் இருந்து அனுமன் இலங்கையை நோக்கி ஒரு வில்லில் ஒரு பாணம் எப்படி பாய்ந்து செல்லுகின்றதோ அதே போல் மகேந்திர மலை ஒரு மிதி மிதிக்கின்ற போது கடலே நீர் வற்றி வற்றி அவ்வளவு வேகமாக மகேந்திர மலையில இருந்து அனுமன் ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கின்றார். சென்று கொண்டிருக்கின்ற போது கடல் உள்ள தேவதைகள் எல்லாம் இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது என்று அத்தனை பேர்களும் பார்க்கின்றார்கள். பார்க்கின்ற போது இந்த அனுமனாகப்பட்டவன் திரும்பியே பார்க்கவில்லை, வந்து கொண்டே இருக்கின்றான். அப்பொழுது கடல் அரசன் பெரிய அலைகளை வீசுகின்றான். அப்பொழுது வரும்போது உங்களை எல்லாம் பார்க்கின்றேன் என்றதும் கடலரசன் அப்படியே அமர்ந்தான். இப்படி வருகின்ற போது இலங்கையிலே வருகின்ற போது இலங்கையாகப்பட்டவள் மறைக்கின்றாள். இலங்கைக்கு வாசலே அதுதான். அந்த வாசலோட போனாதான் இலங்கைக்குள்ள போறான். அப்படியே இவன் வாயோடு சென்று மார்போடு மார்பை இரண்டாக கிழித்து வெளியே வருகின்றார். வெளியே வருகின்ற போது அங்கே நிறைய செடி கொடி மரங்கள் அழகாக பார்ப்பதற்கு சோலையாக ஒரு பெரிய பார்க்கு போல அவ்வளவு அழகாக அந்த வனம் காட்சி அளிக்கின்றது. அந்த வனத்தை பார்க்கின்ற போது ஆகா, இவ்வளவு அழகாக இலங்கை அரசன் வைத்திருக்கின்றான் என்று அதை ஆச்சரியத்தோடு பார்த்து அந்த அனுமன் இனி பகல் காலமாக இருக்கின்றது, இரவு வந்தால்தான் என்ன செய்யலாம், இலங்கைக்குள் போகலாம் என்று ஒரு மரத்திலே ஏறி அப்படியே அமர்ந்திருக்கின்றார். இந்த இலங்கனியாகப்பட்டவள் நே நேரமும் இருட்டி விட்டது. இலங்கையாகப்பட்டவள் அப்படியே இலங்கையை சுற்றி பார்க்கின்றாள். அவ அந்த இலங்கைக்கு காவல், இலங்கைக்கு எது வந்தாலும் இலங்கையை தான் பார்க்க வேண்டும் என்பது அவளுடைய ஜோலி. அப்படி இருக்கின்ற போது இந்த இலங்கனி அனுமனை, அனுமன் சிறிய உருவத்தில் திரிகிறதை கூர்மையான கண்ணுடையவள் பார்த்தால் கண்டு கொண்டான். அவன் அனுமனை கண்டதும் அந்த அனுமனை அடிப்பதற்கு செல்லுகின்றான். அனுமன் பெண் பெண்ணிடம் நாம் எப்படி கை நீட்டலாம் என்று ஒதுங்குகின்றார். அப்பொழுது இனி இவளை விடக்கூடாது, நெருங்கி வருகின்றார் என்று தன்னுடைய பலங்களை எல்லாம் கூட்டி இடது கையால் ஓங்கி ஒற்று அடி. அந்த அடியினுடைய வேதனை மரண வேதனை என்று எழுதியிருக்கான். மரண வேதனை, ஒரு அடி மரண வேதனையை அவளுக்கு உண்டு பண்ண உடனே பிரம்மதேவன் அன்று சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருகிறது. என்று நீ ஒரு குரங்கு கையால் அடிபடுகின்றாயோ அன்று இந்த இலங்கைக்கு நாசகாலம் வந்து விட்டது என்று வைத்துக்கொள் என்று பிரம்மதேவன் சொன்ன அது ஞாபகம் வந்தது. உடனே இந்த இலங்கினியாகப்பட்டவள் அனுமனை பார்த்து, இனி உன்னுடைய ராஜ்யம் நீ எங்கு வேண்டுமானாலும் செல் என்று சொல்லி அவள் அவள் இருப்பிடம் சென்று அமர்ந்து கொண்டாள். இந்த அனுமன் ஒவ்வொரு இடமாக சுற்றி பார்க்கின்றான். நாம் எங்கெல்லாமோ தெரிந்தும் இப்படி ஒரு அழகான ஒரு டவுனை பார்க்கவில்லை, அவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து நிலாவளிச்சதுல அவனுக்கு கண்ணுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கிறது. இந்த எந்த இடத்துல கொண்டு நம் தாயாரை இருத்திருப்பான் இந்த சண்டாளன் என்று சீதையை தேடி அலைகின்றார். அங்கே வருகின்ற போது இந்த சுதர்க்கனையோடு ராவணன் இருக்கக்கூடிய அரண்மனை என்னுடைய அலங்காரத்தை பார்த்து ஆயிரங்கண் வேண்டும் போலுக்கே இந்த அரண்மனையை பார்ப்பதற்கு பிரம்மதேவன் அங்கே இப்படியெல்லாம் வகுத்து கொடுத்தானா என்று அனுமன் பலபலவாறாக யோசித்து அங்கே சுற்றி பார்த்து வருகின்ற போது இது சீதை அல்ல, அவனுடைய மனைவியோடு தங்கி தங்கி இருக்கக்கூடிய அரண்மனை என்று நினைத்து ஒவ்வொரு இடமாக தேடி அலைகின்றார். இப்படி அலைந்து வருகின்ற போது இந்திரஜித்தினுடைய அரண்மனையை பார்க்கின்றார். இந்திரஜித்து எவ்வளவு அழகாக அரண்மனை அமைத்திருக்கின்றான் பாருங்கள். அதை சொல்லி தீராது. அவ்வளவு அழகாக இந்திரஜித்து அரண்மனை அமைத்து அங்கே வாழ்க்கை நடத்தி வருகின்றார். ஆகா, இங்குதான் நம் சீதை நம் தாயாரை கொண்டு வைத்திருக்கின்றானோ என்று அனுமன் என்ன செய்கிறான் பாருங்க. இந்த குரங்கு ஒத்த கண்ணில் தான் அதுதான் தூரம் தெரியும். அது தெரிச்சு தெரிச்சு பார்க்குது. பார்க்கின்ற போது இது இந்திரஜித்து ராவணனுடைய மகன் என்று நினைத்து அங்கிருந்து சீதையை தேடி கிளம்புகின்றார். இப்படியே கிளம்பி வருகின்ற போது கும்பகர்ணனுடைய அரண்மனையை பார்க்கின்றார். கும்பகர்ணனுடைய அரண்மனையை பார்க்கின்ற போது ஒன்றுக்கு ஒன்று குறைவாக இல்லை. கும்பகர்ணனுடைய மூச்சு காற்று அந்த காட்டில் உள்ள மரங்கள் எல்லாம் அப்படியே வளைவு. அப்போ எப்பேற்பட்ட பலசாலியா இருப்போம் பார்த்தீங்களா? அனுமன் ஒருவேளை கூட அந்த மூச்சில பின்வாங்கிறான வழியே முன்னுக்கு போனதாக சொல்லல. எழுதினவே பின்னர் ஓ இவன் ஒரு அரக்கன்தான், ராவணனுடைய சகோதரன் என்று நினைத்த பிறகுதான் அனுமன் முன்கிறான். பார்க்கின்ற போது இவன் கும்பகர்ணன் தூக்கத்தில் வல்லவன் என்று அதை பார்த்து அங்கிருந்து மறு தெரு ஒவ்வொரு தெருவாக பார்க்கின்ற போது எங்குமே சீதையை காணவில்லை. என்ன செய்வோம் என்று ஆண்டவனாகிய சிவபெருமானை நினைக்கின்றான். சிவபெருமானே, ராமனுக்காக சீதையை தேடி வந்தேன், எங்குமே காணவில்லையே என்று நான் பரதவித்து நிற்கின்றேன் என்று பார்க்கின்ற போது அங்கே புஷ்பக விமானத்தை காணுகின்றார். ஆகா, இந்த விமானத்தில் தானே கொண்டு வந்ததாக சடாயு சொன்னார், சம்பாஜி சொன்னார். ஆகையினால் இங்கதான் சீதை இருக்க முடியும் என்று தன்னுள்ளே யோசித்து இனி நேரம் இருட்டும் போது பார்க்கலாம் என்று இந்த அனுமன் அங்கே அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருந்து ஒவ்வொரு இடமாக பார்வையிடுகின்றார். பார்வையிட்டு வருகின்ற போது சீதையை எப்படியும் கண்டுகொள்ளலாம் என்று யோசனை போடுகின்ற போது அதிலிருந்து கொஞ்ச தூரத்துக்குள் ஒரு பெரிய சோலைவனம் கண்டான். ஆகா, இங்கே ஒரு பெரிய சோலை இருக்க எண்ணி யோசித்துவிட்டு நேரம் வெளியே சென்று அங்கே அமர்ந்திருக்கின்றார்.